அடித்து படுகொலை செய்யப்பட்ட லாக்அப் டெத் என்கிற பெயரிலே காவல் படுகொலையான பல நண்பர்களுடைய உறவுகளுக்கு ஆறுதலை தெரிவித்த அன்பு தலைவர்களே, உங்களை பார்த்து நான் கேட்கிறேன், லாக்அப் கொலையிலே பாதிக்கப்பட்ட எல்லோரையும் ஒரே மேடையிலே நிற்க வைத்து ஆறுதல் சொன்னீர்களே, ஆடை போர்த்தினீர்களே, அன்பை பொழிந்தீர்களே, உங்கள் அன்பை நான் சந்தேகப்படவில்லை. வரவேற்க கடமைப்பட்டிருக்கிறேன், வாழ்த்த கடமைப்பட்டிருக்கிறேன். ஆனால் அந்த அன்பு உண்மையானால் இந்த சாதி ஆணவ படுகொலையாலே சிதைந்து கிடக்கிற குடும்பங்களுக்கும் நீங்கள் நேரில் போக வேண்டுமா இல்லையா? கவினுடைய குடும்பத்திற்கு ஏன் போகவில்லை? அண்ணன் திருமாவளவனை தவிர வேறு யாரும் போகவில்லையே, ஏன்? இந்த கேள்வியைத்தான் நாளைக்கு நான் தான் முதல்வர் என முறுக்கிக் கொண்டிருக்கிற தலைவர்களை பார்த்து விடுதலை சிறுத்தைகளின் மேடையில் இருந்து நான் எழுப்ப விரும்புகிறேன். அருமை உறவுகளே, இதுதான் நமது அரசியல். வந்து நாளைக்கு நான் தான் முதல்வர் என்று சொல்லுகிற உணர்விலே இருந்தல்ல, எல்லோரும் அரசியல் அதிகாரத்திற்காக கட்சி நடத்துகிறார்கள் என்று சொன்னால் மானுட சமத்துவத்திற்காக தன்மானத்திற்காக ஒரு கட்சியை நடத்துகிறார் எழுச்சி தமிழர் மரியாதைக்குரிய தலைவர் அண்ணன் திருமாவளவன். அடித்து படுகொலை செய்யப்பட்ட லாக்அப் டெத் என்கிற பெயரிலே காவல் படுகொலையான பல நண்பர்களுடைய உறவுகளுக்கு ஆறுதலை தெரிவித்த அன்பு தலைவர்களே, உங்களை பார்த்து நான் கேட்கிறேன், லாக்அப் கொலையிலே பாதிக்கப்பட்ட எல்லோரையும் ஒரே மேடையிலே நிற்க வைத்து ஆறுதல் சொன்னீர்களே, ஆடை போர்த்தினீர்களே, அன்பை பொழிந்தீர்களே, உங்கள் அன்பை நான் சந்தேகப்படவில்லை. வரவேற்க கடமைப்பட்டிருக்கிறேன், வாழ்த்த கடமைப்பட்டிருக்கிறேன். ஆனால் அந்த அன்பு உண்மையானால் இந்த சாதி ஆணவ படுகொலையாலே சிதைந்து கிடக்கிற குடும்பங்களுக்கும் நீங்கள் நேரில் போக வேண்டுமா இல்லையா? கவினுடைய குடும்பத்திற்கு ஏன் போகவில்லை? அண்ணன் திருமாவளவனை தவிர வேறு யாரும் போகவில்லையே, ஏன்? இந்த கேள்வியைத்தான் நாளைக்கு நான் தான் முதல்வர் என முறுக்கிக் கொண்டிருக்கிற தலைவர்களை பார்த்து விடுதலை சிறுத்தைகளின் மேடையில் இருந்து நான் எழுப்ப விரும்புகிறேன். அருமை உறவுகளே, இதுதான் நமது அரசியல். வந்து நாளைக்கு நான் தான் முதல்வர் என்று சொல்லுகிற உணர்விலே இருந்தல்ல, எல்லோரும் அரசியல் அதிகாரத்திற்காக கட்சி நடத்துகிறார்கள் என்று சொன்னால் மானுட சமத்துவத்திற்காக தன்மானத்திற்காக ஒரு கட்சியை நடத்துகிறார் எழுச்சி தமிழர் மரியாதைக்குரிய தலைவர் அண்ணன் திருமாவளவன்.